Dhanush எப்ப ஒரு ஜட்ஜ் பண்ண முடியாத ஆக்டரா மாறினாரு அப்படிங்கிறத அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்பதான் நிறைய வீடியோஸ் வந்து பார்க்க முடியும். ஸோ வீடியோக்குள்ள போகலாம். ஆக்ஷன். ரெண்டாயிரத்தி ரெண்டுல துள்ளுவதோ இளமை அப்படிங்கிற ஒரு படம் வருது. அந்த படத்துல உங்க எல்லாருக்குமே தெரியும் எந்த அளவுக்கு அவரு கிரிட்டிசம் ஃபேஸ் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் காதல் கொண்டேனுங்கிற ஒரு படம். இந்த படம் ரிலீஸ் ஆகும் போதே ஆக்சுவலா எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிச்சு. என்னன்னா ஏதோ ஒன்று சம்திங் இவர்கிட்ட இருக்குப்பா, ஒரு மாதிரி செமையா பண்றாரு, பர்ஃபார்மன்ஸ்ல செமையா பண்றாரு அப்படிங்கிற ஒரு பேரை காதல் கொண்டேன்லேயே Dhanush வாங்கிட்டாரு. அது சில இடத்துல கிரிட்டிக்கலா ஒர்க் அவுட் ஆகலனாலும் ஒரு சில இடத்துல ரொம்பவே ஈர்க்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்த படங்கள் எல்லாமே நம்ம வரிசையில எடுத்து பார்த்தோம் அப்படின்னா திருடா திருடி இந்த படத்துல வந்து எப்படி செட் பண்றாரு அப்படின்னா அப்ப இருந்த யங் ஜென்ரேஷனை அழகா செட் பண்ணாரு. ஏன்னா அந்த கேரக்டருமே அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தான். அதுக்கு அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையிலிருந்து சரவணன். புதுக்கோட்டையிலிருந்து சரவணன் அது ஆக்சுவலாக சொல்ல போனால் ஃபிளாப் தான். அதுக்கப்புறம் சுல்லான், ட்ரீம்ஸ், ஸோ இது மாதிரியான படங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படியே திடீர்னு ஒரு சட்டில்டா ஒரு ஃபீல் குட்டான ஒரு லவ் ட்ராமா தராரு. அதுதான் தேவதை கண்டேன். தேவதை கண்டேன் வரப்ப எல்லாருமே அந்த அந்த கேரக்டரை வந்து லைக் பண்ண ஆரம்பிச்சாங்க, அந்த Dhanush ஐ லைக் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்பெல்லாம் என்னன்னா எல்லாருமே கனெக்ட் பண்ணிட்டாங்க. ஓகே, இவர் வந்து நம்ம வீட்டு பையன் மாதிரியே இருக்காருப்பா, பா இவர் ஒரு மாதிரி நமக்குள்ள கனெக்ட் ஆகுறாரு அப்படிங்கிற விஷயம் அங்க கிரியேட் ஆகிட்டே இருக்கு. Dhanush இதோடு நிப்பாட்டி இல்லை, இதுதான் நமக்கு அப்படின்னு அவர் ஃபிக்ஸ் பண்ணிக்கல. இதுல இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்ச் ஓவர் பண்ணிட்டு இருக்கு. அது ஒரு கனா காலம்னு ஒரு படம் வருது, அது ஆவரேஜான ஒரு படமா மாறுது. அதுக்கப்புறம் Pudhupettai, again Dhanush proved I am a actor அப்படின்ட்டு. ஏன்னா எப்படி நம்ம தேவதை கண்டேன் எடுத்து அதுக்கு முன்னாடி உள்ள காதல் கொண்டேன் எடுத்தோமோ, காதல் கொண்டேனுடைய பர்ஃபார்மன்ஸ்ல டு the கோரை புதுப்பேட்டையில் நம்ம பார்த்துக்கலாம். ஒரு ரவுடி எப்படா ஒல்லியா இருந்து பர்ஃபார்ம் பண்ண முடியும், ஒரு ரவுடி எப்படி ஒல்லியா இருப்பான் அப்படிங்கும்போது இல்லை, இப்படிதான் ரவுடி இருப்பாங்க, ரவுடி இப்படிதான் பண்ணுவாங்க, இந்த மாதிரியான ஒரு கேங்ஸ்டர் தான் உண்மையா இருப்பாங்க அப்படிங்கிறத அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வைஸ்ல நம்மளை நம்ப வச்சாரு. அதுக்கு அடுத்து அவர் பண்ணது எல்லாமே மேஜிக்கான்னு கேட்டா அதுவும் கிடையாது. ஏன்னா இதுக்கப்புறம் தான் அவர் இன்னும் நிறையா எக்ஸ்பிரிமெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறார். திருவிளையாடல் ஆரம்பம்னு ஒரு படம் வருது. அந்த படத்துல தான் அவருக்கு உண்டான சிக்னேச்சர் டைலாக், அதாவது ஒரு டைலாக்கை எங்கேயுமே லேக் விடாம ஒரே டேக்ல சொல்லக்கூடிய அவருடைய சிக்னேச்சர் டைலாகை திருவிளையாடல் ஆரம்பத்துல அவரு நம்மளுக்கு காமிக்கிறாரு. அப்ப அங்க உள்ள யங்ஸ்டர்ஸ், அதாவது அப்ப உள்ள யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே அந்த டைலாகை ரிப்பீட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சேம் அதே Dhanush மாதிரி நம்மளை மாத்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் மாறிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு ட்ரெண்ட் செட்டை Dhanush கிரியேட் பண்றாரு. அதுக்கப்புறம் அவர் பண்ண ஒரு விஷயம்தான் வெற்றிமாறனோட கை கோர்த்தது பொல்லாதவன்.
இதுக்கப்புறம் எல்லாமே சேஞ்ச் தான். இங்கேருந்தான் அவரு ஜட்ஜ் பண்ண முடியாத ஒரு ஆக்டரா மாறுறாரு. ஏன்னா அதுக்கப்புறம் அந்த எல்லா படமுமே லிட்டரலா வேற வேற ஜானர்ல போயிருப்பாரு, வேற வேற இதுல போயிருப்பாரு. ஏன் சொல்றேன் அப்படின்னா, பொல்லாதவனுக்கு அப்புறம் யாடினி மோகினி ஒரு படம் பண்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா படிக்காதவன் ஒரு படம் படம் பண்றாரு. யாடினி மோகினி வந்து எந்த அளவுக்கு ஒரு சட்டில்டான பிளே அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுல அவர் கொடுத்திருக்கக்கூடிய ஆக்டிங் எந்த அளவுக்கு சட்டிலா இருக்கும் தெரியும். அப்படியே பார்த்தா படிக்காதவன் படிக்காதவன் ஒரு மாதிரி சட்டையரா அப்படியே கலக்கியிருப்பாரு. அதுக்கப்புறம் அவர் பண்ண ஒரு விஷயம் குட்டி, உத்தமபுத்திரன், இது ரெண்டுமே ஒரு பார்த்தீங்கன்னா இது ஒரு மாதிரி ஜாலியா இருக்கும். அதுக்கப்புறம் சீரியஸ் டோன் எடுக்கிறாரு. அதுதான் ஆடுகளம், நேஷனல் அவார்டு கைக்கு வருது. யாருப்பா அந்த ஆக்டரு, என்னப்பா நேஷனல் அவார்டு வாங்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு பார்வை அப்படியே திரும்புது. யோசிச்சு பார்த்தா அகெயின் துள்ளுவதோ இளமையில இருந்த Dhanush, எல்லாராலையும் கலாச்ச Dhanush இப்போ கையில் நேஷ்னல் அவார்டோட இருக்காரு. இங்கேயும் Dhanush நான் ஒரு ஆக்டர் அப்படிங்கிறத அகெயின் ப்ரூஃப் பண்ணார். அந்த பர்ஃபார்மன்ஸ் வைஸில் அந்த சேவலுக்கும் கருப்புக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை நம்ம தான் கருப்பு, உண்மையான கருப்பே நான் தான் அப்படிங்கிற மாதிரியே அவர் காமிச்சிருப்பாரு. அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருப்பாரு. இது வேற லெவலில் ஒர்க் அவுட் ஆனிச்சு. இந்தியன் சினிமா திரும்பி பார்த்துச்சு, என்ன படம் இது, எல்லாருமே கொண்டாடுறாங்களே, இன்னும் என்ன மாதிரியான ஒரு ஆக்டிங் அப்படின்னு எல்லாருமே ரசிச்சு பார்க்க ஆரம்பிச்சாங்க. எகெயின் Dhanush நம்மளை கன்ஃபியூஷன் நிப்பாட்டினாரு. Dhanush ஓட படம் இப்படி தான் இருக்குமா, இப்படி மட்டும் தான் நடிப்பாரா அப்படிங்கிற ஜட்ஜ்மெண்ட் நம்ம கிட்ட இல்லவே இல்லை. காரணம், அவர் நிறைய வேரியேஷன் கொடுக்க ஆரம்பிச்சாரு. அப்படி வேரியேஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்பி அந்த டோன்லேயே போனாருன்னு கேட்டால் கிடையாது. சீடன்னு ஒரு படம் பண்றாரு. அந்த படம் ஆவரேஜான ஒரு படமா இருக்கு. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை பண்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தா மயக்க மன்னன் ஒரு படம் பண்றாரு. அந்த படம் எல்லாருடைய பேஷனுக்கு நோக்கி கொண்டு போக கொண்டு போக வைக்கக்கூடிய ஒரு படமா மாறிச்சு. இன்ஃபேக்ட் அது ஒரு one of the motivation movie. இப்போ வரைக்கும் எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. ரீ ரிலீஸ் அப்பயும் எந்த அளவுக்கு கொண்டாடினாங்க அப்படிங்கிற நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் மூணு ரெண்டு படமுமே வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்ட் பிளாஸ்ட் பிளாஸ்ட். இங்கே தான் டூ கே கிட்டும் நைன்டி கிட்டும் Dhanush ஐ என் தலைவன்டா என் தலைவன்டான்னு சொல்ல அதிகமாக ஆரம்பித்த இடம் இந்த இடம் தான். அதான் மயக்கம் என்ன, ஆடுகளம் மூணு, இந்த மூணு படத்துக்கிட்ட தான் எல்லாருமே இவன் என் தலைவன்பா என் தலைவன்பா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இன்னும் நிறைய ஃபேன் ஃபாலோவர்ஸ் அதிகரிக்க ஆரம்பிச்சாங்க. இன்ஃபேக்ட் மூணுக்கு அப்புறம் Dhanush ஓட fan followers increase increase increase. அதுக்கப்புறம் என்ன பண்ண போறாரு அப்படின்னு எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது, நான் இங்கே இல்லை, நான் பாலிவுட் போறேன் அப்படின்னு ராஞ்சனா பண்றாரு. ஹிந்தி படத்துக்கு போயிட்டாரேப்பா, இனிமேல் அவ்வளோதானா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அங்கே ராஞ்சனா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகுது. இங்கே அம்பிகாவதினு படம் தமிழில் டப்பாய் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் கடைசி சீனில் அழுக ஆரம்பித்தோம். ஏன்னா Dhanush உடைய பர்ஃபார்மன்ஸ் அந்த லெவலில் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய காதல், காதலுடைய ஏமாற்றம், எதிர்பார்ப்பு, இதெல்லாம் ஒரு மாதிரி நமக்குள்ள இறுக்கி வச்சிருந்த ஒரு விஷயத்த வெளில கொண்டு வந்து நம்மளை அழுக வச்சிருக்கோம். இதுதான் Dhanush உடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு நினச்சா அதுவும் கிடையாது.
ஏன்னா அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு சர்வைவல் படம் பண்ணுறாரு மரியான். இந்த படம் வந்தப்ப பெருசாக போகலனாலும் அவருடைய ஆக்டிங்க்கு செம ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. காரணம் என்னன்னா அவர் அந்த அளவுக்கு அந்த ஆக்டிங்கை சூப்பராக பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் தான் அவருடைய இருபத்தஞ்சாவது படம் வேலையில்லா பட்டதாரி. Again fans increase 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 increase. ஏன் அப்படின்னா வேலையில்லா பட்டதாரி எல்லாராலையுமே ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சு, வீட்டில் வேலை இல்லாத ஒரு பையன் எப்படி இருப்பான், அவனை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாக ரொம்ப ரிலேட்டபுளாக காமிச்ச ஒரு விஷயம்தான் இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு சக்சஸ். இது அவருடைய ஓன் ப்ரொடக்ஷன்ல ரிலீஸ் ஆகுது. இப்போ வேலையில்லா பட்டதாரி பண்ணிட்டாரு, திரும்பி சீரியஸ் நோட்டா இல்லை காமெடி டோனா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இல்லை நான் பாலிவுட் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமிதா போறாரு. சமிதா போயிட்டு அமிதாப் பச்சனோட நடிக்கிறாரு. இதுவுமே எல்லாரையுமே பார்க்க வச்சுது. அப்படியே ஏ என்னப்பா அமிதாப் பச்சனோட Dhanush நடிக்கிறாரா, படம் எப்படி இருக்கும், படம் நல்லா இருக்குமா நல்லா இருக்காது அப்படிலாம் தாண்டி Dhanush பாலிவுட் போயிட்டாருப்பா, Dhanush அமிதாப் பச்சனோட நடிக்கிறாருப்பா, அவருடைய அவருடைய ஸ்கில்ஸுக்கு இன்னும் ரொம்ப பெரிய ஆள் ஆவார்ப்பா. அமிதாப்புக்கு அப்புறம் என்ன பண்ண போறாரு அப்படின்னு யோசிக்கும் போது மாரின்னு ஒரு ட்ரெண்ட் செட் படத்தை உருவாக்குறாரு. எந்த அளவுக்கு ஜாலியா ரவுடிசத்தை அப்படி ஃபங்கியா காமிக்க முடியுமோ அந்த அளவுக்கு இறங்கி ரொம்ப தர லோக்கலா மாரியில பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. அது ஒரு ட்ரெண்ட் செட் மூவி. இன்ஃபேக்ட் அந்த ட்ரெண்டு இப்போ வரைக்கும் இருக்கு. அந்த பிஜிஎம்மும் சரி, அந்த ஒரு ஸ்வாகும் சரி, இப்போ வரைக்கும் Dhanush ஐ பார்க்குறவங்க அந்த ஒரு மூமெண்ட்டோட தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அது அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. மாரிக்கு அப்புறம் என்னடா பண்ண போறாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நான் டைரக்ஷன் சைடு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்ஷன் சைடு ஐயய்ய வேலைக்கு ஆகாதே அப்படின்னு எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது பாப் பாண்டின்னு ஒரு படம் வருது, அதாவது பவர் பாண்டின்னு ஒரு படம் வருது. இந்த மாதிரி ஒரு படம் Dhanush எடுப்பார்னு எதிரே பார்க்கலப்பா. எந்த அளவுக்கு ஒரு ஃபீல் குட்டான ஒரு படம்ப்பா, என்ன டைரக்ஷன்ப்பா, ஃபர்ஸ்ட் படமே மிரட்டிட்டாரப்பா டைரக்ஷன்ல அப்படின்னு பேர் வாங்க வச்சது. எகெயின் Dhanush ப்ரூஃப் பண்றாரு, எனக்கு டைரக்ஷனும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. பாட்டு பாடுற நம்ம அதை பத்தி பேச தேவையில்லை. ஏன்னா அவர் எந்த அளவுக்கு நல்லா பாடுவார், எந்த அளவுக்கு அந்த பாட்டை நம்மளை ரசிக்க வைப்பார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நிறைய பாட்டை கேட்டு நம்ம ரசிச்சிருப்போம். அடுத்து என்னடா பண்ண போறாரு அப்படின்னு யோசிக்கும் போது நான் English I mean Hollywood side போகலான்னு சொல்லிட்டு the extraordinary journey of Fakir அப்படின்னு ஒரு படம் பண்றாரு. அந்த படம் அவருடைய பர்ஃபார்மன்ஸுக்கு செம்ம ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அவர் பண்ண ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் வட சென்னை. இப்போ வரைக்குமே வட சென்னை டூ, வட சென்னை டூ, வட சென்னை டூ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்ப ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அசுரன். ஏ என்னப்பா இருந்தாலும் வயசான கெட்டப்பெல்லாம் போடுறாரே அப்படின்னு யோசிச்சா வயசானாலும் சிங்கம் சிங்கம் தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி ப்ரூஃப் பண்ற விதமா அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இருந்திருக்கும். இதுல ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும், அவர் எந்த அளவுக்கு தன்னை ப்ரூஃப் பண்றாரு, எந்த அளவுக்கு தன்னை மோல்டு பண்ணிக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம இந்த கிராஃப் பார்க்கும்போது தெரியும். எங்கேயுமே அவர் ஜட்ஜ் பண்ணவே முடியாது. இவர் இப்படிதான் படம் பண்ணுவார், இதுக்கு அடுத்து இந்த மாதிரியான படம் தான் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே நம்மளால ஜட்ஜ் பண்ணவே முடியாது. அதுக்கப்புறம் ஹாலிவுட் சைடு இன்னொரு தடவை போயிட்டு வரோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எகெயின் போகிறாரு கிரேமேன். கிரேமேனில் அவருடைய பர்ஃபார்மன்ஸுக்கு எல்லாருமே ஏ என்னப்பா செம பர்ஃபார்மன்ஸாக இருக்காரு, இந்தியன் ஆக்டர்ப்பா, ஆனால் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுற, இந்தியன் ஆக்டராக இருந்தாலும் வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணுவோம்ப்பா அப்படின்னு அங்கே போயிட்டு ப்ரூஃப் பண்ணிட்டு வந்தார். ஸோ இது ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி ஜட்ஜ் பண்ணவே முடியாத ஒரு ஆக்டராக Dhanush மாறிட்டே இருந்தார். அதை ப்ரூஃப் பண்ணிகிட்டேவும் இருக்கார். அதுக்கப்புறம் ஐம்பதாவது படம் கொஞ்சம் ரிஸ்கான ஒரு விஷயம் தானே வச்சுங்களேன். ஏன்னா ஐம்பதாவது படத்துல தான் வந்து எல்லாருமே கொஞ்சம் யோசிப்பாங்க, யாரை வச்சு யாரை டைரக்ட் பண்ண வைக்கலாம், என்ன மாதிரியான கதை கேட்கலாம்னு சொல்லிட்டு. நானே என்னோட கதையை பண்ணா, என்னோட ஐம்பதாவது படத்தை நானே டைரக்ட் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு Raayan ஒரு படம் பண்ணுறாரு. அந்த படத்தோட போஸ்டர் வருது, பிளாஸ்ட். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த போஸ்டர் இருந்துச்சு. இன்சைடு வந்து பார்த்தீங்கன்னா காளிதாஸ் ஜெயராம், இன்சைடு வந்து பார்த்தீங்கன்னா சந்தீப் கிஷன். ஸோ ரெண்டு பேருக்கு நடுவில் Dhanush நிற்கிறாரு. எந்த அளவுக்கு ஒரு ராவன்னாரு அப்படின்னு நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் இப்போ ராயனுடைய சிங்கிள் அப்டேட் வருது. அது பேக்ட்ராப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராவணன் நிற்கிற மாரி, அதுக்கு முன்னாடி வந்து Dhanush உட்காந்துருக்காரு, பின்னாடி எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. இதுலேருந்து ஒரு விஷயம் நம்ம எடுக்கலாம், இது எந்த மாதிரியான கதையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இது வந்து ஒரு ராவான சென்னை பேஸ் பண்ண ஒரு படம். கதை இப்போ நான் சொல்றது இருந்தாலும் இருக்கலாம், அப்படி இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சும்மா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த படத்தில் ஹீரோயின் கிடையாது, அண்ணன் தம்பி தங்கச்சி. ஸோ Dhanush ஐ அண்ணன் தம்பி, ஐ மீன் அவனுடைய அவருடைய தம்பிகள்லாம் வந்து கொல்லக்கூடிய வகையில் இந்த கதை இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? மேபி இதுவா கதையா அப்படின்னு கேட்டால் கிடையாது, பட் இருக்கலாம். நான் இதை எங்கேயுமே இப்படிதான் இது எங்கேயுமே இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல விரும்பல. பட் இப்படி இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் நீங்களும் ஏதாவது கதை யோசிப்பீங்களா, அதையுமே கமெண்ட்ல சொல்லுங்கள். இது ஒரு கிரேசியான ஒரு விஷயம் தான் வச்சுங்க, தன்னுடைய தலைவனை இப்படி பார்த்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அதுக்கப்புறம் குபேரனுங்கிற ஒரு அப்டேட் கொடுக்குறாரு. அதுல அவருடைய கேரக்டரா இருக்கட்டும், ஐ மீன் அவருடைய காஸ்டியூமா இருக்கட்டும், அவருடைய மேக்கப்பா இருக்கட்டும், நம்மளை வியந்து பார்க்க வச்சது. ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும், இந்த விஷயத்தை அவர் பண்றதுக்கு எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டிருக்காரு, தன்னை எப்படி மோல்டு பண்ணியிருக்காரு அப்படின்னு. ஆக்சுவலாக சொல்ல போனால் Dhanush க்கு டிசிப்ளின் ரொம்ப பிடிக்கும். ஆமாம், ஏன்னா அவர் ரொம்ப டிசிப்ளினாக இருப்பார் அவருடைய ஒர்க்கில். நம்ம இதுலேருந்து ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம், என்னன்னா நம்ம எது பண்ணாலும் அதில் டிசிப்ளினாக இருக்கணும். அப்படி டிசிப்ளினாக இருந்தால் நம்மளுக்கு ரிசல்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம். ஸோ Dhanush ஓட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ அனுப்புங்க. அவருடைய கிராஃப் எந்த அளவுக்கு ஹையாக இருக்குது, அண்ட் நான் சொன்ன விஷயங்கள்ல உங்களுக்கு இல்லைப்பா இது இப்படிப்பா அது அப்படிப்பா அப்படின்னாலும் அதை கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஆக்சுவலாக பொல்லாதவனுக்கு அப்புறம் அவருடைய கிராஃபை நீங்கள் கொஞ்சம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சேஞ்சஸ் இருந்துகிட்டே இருக்கும். எங்கேயுமே அவர் நம்ம ஜட்ஜ் பண்ணவே முடியாது. ஸோ இதனால தான் சொன்னேன் Dhanush ஒரு ஜட்ஜ் பண்ண முடியாத ஒரு ஆக்டர்னு சொல்லிட்டு. அண்ட் இதே மாதிரியான வீடியோ பார்க்க நம்மளோட சேனல் ஆக்ஷன் கட் வித் சதீஷை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஓகேங்களா? So thank you so much. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Cut it.